அதிலும் ஆசிரியர்கள் பற்றாக்குறை வேலையாட்கள் பற்றாக்குறை வகுப்பறைகள் இல்லாமல் மரத்தடியில் பாடம் நடத்துவது ஆசிரியர்கள் பாலியல் தொந்தரவு கொடுப்பது குழந்தைகளுக்கு பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை கள்ளிகளிலேயே ஜாதி ரீதியான மோதல்கள் மாணவர்களுக்கு இடையில இதையும் கல்வியில் சேர்ந்த மாநிலத்தில் சேர்த்துக்குவாங்களே அவங்க அப்ப இதெல்லாம் வந்து அவங்களோட டெபினேஷன்ல வராதா இது மக்களை ஏமாற்றத்தாக நாடகத்தில் கொஞ்சம் சினிமாக்காரங்க நான் சினிமாக்காரங்கன்னா மரியாதை குறைச்சலாக சொல்லலை துறைக்கு நாடகமாக இந்த நாடகத்தை நடத்திட்டு இருக்கீங்க கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் நாடகத்தினோட அந்த போடுற மேக்கப் எல்லாம் கலைஞ்சிட்டே வருது திமுக கவர்மெண்ட்